அடுத்தபடியாக ஆன்மீக சொற்பொழிவாளர் தீபன் முத்தி அவர்களை பேச அழைக்கிறேன்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து இந்துக்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இன்றைய தினம் இந்துக்கள் சங்கமம் என்ற நிகழ்ச்சியில் நாம் இந்துக்கள் அனைவரும் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்துக்கள் என்றாலே ஒரு புனிதமானவர்கள், நேர்மையானவர்கள், அடக்கமானவர்கள், தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். இந்து மதம் என்பது கல் தோன்றா மண் தோன்ற காலத்திற்கு முன் தோன்றிய ஒரு மதம் இந்து மதம். இந்து மதத்திற்கு என்று ஒரு புனிதம் உள்ளது. இந்து மதத்தில் மட்டும்தான் நாம் முன்னோர்களை வழிபடுகின்றோம். அதைத்தான் குலதெய்வம் என்று சொல்வோம். குலதெய்வத்தை வழிபட்டவர்களுக்கு ஒருபோதும் கஷ்டங்கள் வராது, குடும்பம் நல்ல முறையில் இருக்கும் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வ வழிபாடை வைத்துள்ளார்கள். நாம் இந்துக்கள் முதலில் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் என்று சொன்னால் அது நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபட வேண்டும். நம்மளுடைய இந்த பகுதியிலே குலதெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் அதிக பெருமையான மக்கள் வழிபடக்கூடிய ஐயனாரை குலதெய்வமாக கொண்டுள்ளீர்கள். அனுதினமும் காலையில் எழுந்தவுடன் நாம் நம்முடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து இரு கைகளையும் கையை விரித்து கொண்டு நம்முடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய தினம் இனிமையான நாளாக அமைய வேண்டும். இன்றைய தினம் எங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும், எங்களுடைய சுகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் அனுதினமும் வழிபட வேண்டும். அதே போன்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், புராணங்கள் இருக்கின்றது. இந்துக்களுக்கு மட்டும்தான் புராணங்கள் இருக்கின்றது, இதிகாசங்கள் இருக்கின்றது, வரலாறு இருக்கின்றது. மற்ற மதத்தெல்லாம் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் வரலாறு இருக்கிறது. கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கிறிஸ்துவ பிறப்புக்கு பின்பு, கிறிஸ்தவ பிறப்புக்கு முன்பு என்று ஒரு இயேசு அவர்கள் இந்த பூமியிலே வந்த பின்புதான் அவர்களுக்கெல்லாம் மதம் உண்டு. அதே போன்று இஸ்லாமியர்களுக்கும் முகமது நபிகள் என்ற ஒரு வந்த பின்புதான் அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை நெறிமுறை உண்டு. இதையெல்லாம் தாண்டி எந்த காலத்துல இந்து மதம் உருவானது என்று பல ஆராய்ச்சிகள் செய்து பார்த்திருக்காங்க.
ஆராய்ச்சியில் கூட இன்னும் முடிவுகள் சொல்ல முடியல. அவ்வளவு ஒரு புனிதமான மதத்துல நம்ம இந்துக்கள் பயணிக்கிறோம். இன்றைய காலங்களில் நவீன உலகங்கள் வர வர நம்முடைய தெய்வ வழிபாடுகள் குறைய ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுடைய என்னோட மூத்தவர்கள் வரை அந்த நம்முடைய இந்துக்களுடைய வரலாறுகள், இந்துக்களுடைய புனிதங்கள்லாம் திரைப்படமாக காண்பிப்பார்கள், நாடகங்களிலே டிவியில் ஒளிபரப்பு செய்வார்கள். அப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த இந்து மதத்தில் தான் உயிர் இருக்கின்றது, ஒரு சகோதரத்துவம் இருக்கின்றது, உறவு முறைகள் இருக்கின்றது. இன்று நாம் வைத்துள்ள மாமன், மச்சான், சித்தப்பன், பெரியப்பா என்பதெல்லாம் நம்மளுடைய குலதெய்வத்தின் அடிப்படையில் நாம் உறவுகள் வைத்திருக்கின்றோம். இந்த உறவுகள் என்பது இந்து மக்களுக்கு மட்டும்தான் உள்ளது. அப்பேற்பட்ட புனிதத்தை நாம் இன்றைய பெற்றோர்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு அதை கற்றுத்தர வேண்டும். செவ்வாய்க்கிழமை மாலையில் கோயிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமை குழந்தைகளை கோயிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும். நம்முடைய குலதெய்வ கோயில்கள் கொஞ்சம் தூரமா இருந்தா கூட உள்ளூர்ல எந்த தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்தை வழிபட வேண்டும். உதாரணத்துக்கு விநாயகர் இருக்கிறார் என்றால் வினை தீர்ப்பவன் விநாயகன். ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பாக நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்க வேண்டும், நம்முடைய அனைத்து தெய்வங்களும் வர வேண்டும் என்றுதான் நம்முடைய விநாயகரை வழிபடுகின்றோம். நம்முடைய வழிபாட்டுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கின்றது. எதுக்கு சொல்கிறேன் என்றால், அந்த காலத்துல இப்ப இருக்க இங்கிலீஷ் மாத்திரைகள் எல்லாம் அப்பெல்லாம் கிடையாது. சித்த மருத்துவம் தான் அந்த காலத்துல இருந்திருக்கு. உலகத்திலே முதல் முதலாக மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் நம்முடைய சித்தர்கள். 18 சித்தர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நோய்க்கான மருந்துகளை